ஊர்ல மக்களுக்கு தேவையான எங்களுக்கு வாக்களிச்ச மக்களுக்கு அவங்களுக்கு நல்லது செய்யணும் அவங்களுக்கு தேவைப்படுறத மாதந்தோற மீட்டிங்ல பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாருமே வரல யாருமே வரல அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் யார் யாருன்னு பண்ணா பார்த்தா பொதுப்பணி மெயின் பொதுப்பணி ஏன்னா வரக்கூடிய காலம் மழை காலம்ன்றதுனால இருந்து யாரும் வரல ஏன்னா ஒரு சில கோரிக்கைகள் அவங்க கிட்ட வைக்கணும் ஒன்று இன்னொன்னு தெரியும் நம்ம ஊர்ல அத்தனை அந்த மழைநீர் வடிகால் போட்டாங்க அந்த வடிகால் வந்து அத்தனை அந்த கேட்ச் பெற்ற அந்த தண்ணி வடிகிறதுக்கு ஒரு இரும்பு வச்சிருப்பாங்க அதை எல்லாமே இந்த லோக்கல்ல இருக்கிற பசங்க யாரோ திருடிறாங்க அதை திருடும் போது அது நம்ம அந்த வீடியோவோ எல்லாம் எடுத்து போலீஸ்ல பலமுறை பல பலமுறை சொல்லியும் போலீஸ் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது ஒரு வருஷம் அந்த போலீஸ் வந்து இந்த மீட்டிங்ல கலந்துகிறது இல்லை அப்படி இருக்கும் போது நாங்க எப்படி அதை கட்டுப்படுத்த முடியும் கட்டுப்படுத்த முடியல எங்களால் அதை கட்டுப்படுத்த முடியாம போயிட்டு இருக்கு எல்லாமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா போன மாசம் நான் வார்டு குழுவில் கூட பேசியிருந்தேன் நானூறு ஐநூறு கட்சி போட்டாங்க அது நானூறு தொலைஞ்சு போச்சு திரும்ப போட்டாங்க அப்பப்போ உடஞ்சிறது டெய்லி பொதுமக்களுக்கு இடஒா அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பா இருக்கு அது அதே போல ஸ்டேட் ஹைவே ஸ்டேட் ஹைவே பாத்தீங்கன்னா இது மழை மழைக்காலம் வரக்கூடிய காலம் ஸ்டேட் வெட்டி கிளீன் பண்ண சொல்லணும் ஸ்டேட் ஹைவே கிட்ட அவங்க வரல அதே போலீங்க நேஷனல் ஹைவே நேஷனல் ஹைவே இப்ப தெரியவங்களுக்கு எல்லாமே அந்த கால்வா மல்லீர் வடிகால் போட்டுட்டு இருக்காங்க அதாவது ஒரு சட்டத்துக்கு புறம்பாக அதை பண்ணிட்டு இருக்காங்க சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க யாரெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் எல்லாம் வலிஞ்சாத பாத்தீங்கன்னா தெரியும் காவல் நரையிலிருந்து புடல் வரைக்கும் பாம்பை விட மோசமாக வளைஞ்சி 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 வளைஞ்சு வருது ஆனால் நமக்கு அப்படி இல்லை நம்ம ஸ்கெட்சில் பார்த்தீங்கன்னா ஒரே காவல் அறையிலிருந்து சைக்கிள் ஷாப் வரைக்கும் ஒரே ஸ்டைட்டாக தான் இருக்கும் அது பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பா பண்றாங்க இதெல்லாம் நான் பேசணும்னா எல்லாம் வேணும் எல்லாம் வரணும் அதே போல இந்த நம்ம இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஏஹெச்ஓ ஏஹெச்ஓன்னா இப்போ வரக்கூடிய காலம் கொசு அந்த நம்ம பிரச்சனைகள்லாம் இருக்கு ஒரு சில பிரச்சனைகளை அவங்க கிட்ட சொல்லணும் ஏஹெச்ஓ வரல ஏஆர்ஓ ஏஆர்ஓன்னு சொன்னா ரெவன்யூ ரெவன்யூ அந்த கார்பரேஷனுடைய ரெவன்யூ அவர் வந்தாருன்னா ஒரு சில ஏன்னு அவங்க என்ன பண்றாங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக கட்டி உள்ள கட்டிடங்களுக்கு எல்லாத்துக்கும் எந்த கட்டிடமா இருந்தாலும் அவங்க பர்மிஷன் கொடுத்துறாங்க பர்மிஷன் கொடுத்து கடை நடத்துறாங்க இல்லீகல் பிசினஸ் பண்றாங்க இவங்க இந்த மாதிரி லைசன்ஸ் கொடுக்கறதுனால தான் அவங்க இல்லீகல் பிசினஸ் பண்றாங்க நிறைய நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பா ஏகப்பட்டது இருக்கு ஆனா இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போது நானும் நாலாயிரம் முறை கத்தி பார்த்துட்டேன் யாரும் எந்த அந்த சட்டத்துக்கு புறம்பா செய்யற வேலையை தடுத்து இதுவரை நிறுத்த மாட்டேறானு தடுக்கவே மாட்டேங்கிறான்னு கேட்கறதா நான் போயிட்டு பேசுறேன் அவ்வளவுதான் அது இந்த காலத்துலாம் இந்த காலையில் விட்டுடுறாங்க இந்த ஏஆர்ஓ டிபார்ட்மெண்ட் ஏஆர்ஓ டிபார்ட்மெண்ட் வந்து வருவாய் அவங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்ததும் அது வேணாம் விட்டுடுறாங்களான்றது எனக்கு தெரியல இது அதே போல வந்து வரக்கூடியது மழைக்காலம் எல்லாம் தெரியும் அந்த மழை நீ இபி வந்து ஸ்டடி பண்ணணும் நான் வந்து இப்போ கூட போன வாரத்தில் கூட நான் நம்ம இது கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன் சேர்மனுக்கே போட்டிருக்கேன் அவங்க பதில் கொடுத்துருக்காங்க இன்னும் பத்து நாளில் உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் செய்யலைன்னா நீங்க திரும்ப எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஈவி உங்களுக்கு பக்கம் நிறைய போஸ்ட் கம்பங்கள் உடைச்சு கிடக்குது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஒயர் கீழே தொங்கி கிடக்குது இந்த மாதிரி நிறைய இருக்கு ஒவ்வொரு துறை சார்ந்த வேலைகள் நிறைய இருக்கு அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நான் எதுவுமே என்ன சொல்லணும் மன்றக்கூடத்தில் தான் சொல்லணும் மன்றக்கூடத்தில் எங்காவது சொல்ல முடியல அங்கே கரெக்டான பார்க்கலன்னா நான் யாருகிட்ட போய் சொல்ல முடியும் இது இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பாடுது இல்லையா ஒவ்வொரு முறையும் நான் இதை இதெல்லாம் பேசிட்டே தான் இருக்கேன் எதுவுமே கிடைக்கல எனக்கு அதே போல இந்த நகராட்சிக்குள்ள பார்க்குங்க இருக்கு நிறைய பார்க் கட்டிருக்காங்க பார்க் எல்லாம் கட்டினாங்களே தவிர பராமரிப்பே கிடையாது சும்மா பேருக்கு பார்க்கு கட்டுறோம் பார்க் கட்டுறோம் பார்க் கட்டுறோம்னு சொல்லி பார்க்குங்களை கட்டி விட்டுறாங்க அதுக்கு ஒரு ஆள் போட்டு அதை பராமரிச்சா தானே அந்த பார்க்கு நல்லா இருக்கும் பார்க் இது வரைக்கும் எத்தனையோ பார்க் இருக்குது ஆள் இல்லை அதே போல இருக்கிற பார்க்குங்களுக்கு பார்த்தா ஆள் போட்டிருக்காங்க ஒரு அதுக்கு ஒரு கான்ட்ராக்டர் வந்திருக்காரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சாயிரம் இது வாங்குறாரு ஆனால் அந்த ஆளுங்களுக்கு கொடுக்குறது வெறும் ஏழாயிரம் ஆறாயிரம் கொடுக்குறாரு இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான வேலை நிறைய இந்த செஞ்சிட்டு இருக்காங்க இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை யாரும் வர மாட்டேங்கிறாங்க அது அதே போல பார்த்தீங்கன்னா ரோடு நம்ம புரளில் பாருங்க அதாவது நல்ல வேலை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் என்ன வேலை நம்ம வந்து ட்ரைனேஜ் எடுத்துட்டு இருக்கோம் ட்ரைனேஜ் எடுக்கும் போது கண்டிப்பாக ரோடு டேமேஜ் ஆக தான் செய்யும் ரோடு வந்து ட்ரைனேஜ் எல்லாம் ரோடும் நம்ம போட்டால் தான் நம்ம வந்து வரக்கூடிய காலத்தில் ட்ரைனேஜ் நம்ம கனெக்ஷன் நம்ம இந்த ரோட்ல தண்ணி போகாம ஈஸியா இருக்கும் அதுக்காக ஆனாலும் வந்து அவங்க கான்ட்ராக்டர் அந்த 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 எடுத்தார் இல்லையா அந்த கான்ட்ராக்டர் ரொம்ப கீழ்த்தமான மொட்டமான வேலை செய்கிறாங்க அந்த ப்ராஜெக்ட் மெட்ரோ வாட்டர் ப்ராஜெக்ட் லைன் அதாவது ட்ரைனேஜ் ஒர்க் அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை எப்படி செய்யறாங்க அவங்களுக்கே தெரியல அவரு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட்டு அவரு சப் கான்ட்ராக்டர்ன்னு ஒரு பத்து பேருக்கிட்ட பிரிச்சு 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 கொடுத்துட்டாரு பிரித்து கொடுத்ததான் அவங்க என்ன பண்றாங்க அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வேலை பார்க்கறாங்க தவிர இப்படிதான் இருக்கணும் அதில் கூட பாத்தீங்கன்னா நிறைய ஊழல் அந்த காங்கிரீட்ல தான் போடணும் அது சரியா கட்டல கல் வச்சு கட்டினாங்க அது சரியா பூசல இதெல்லாம் மக்கள் எங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய இருக்கு அதே போல அந்த அந்த கால்வா அதாவது அந்த பைப்பெல்லாம் புதைக்கிறதுக்கு ரோட் கட் பண்ணுவாங்க ரோட் கட் பண்ணா அதுக்கு முறையா இப்படிதான் பண்ண ரோடு கட் பண்ணி இந்த மாதிரி ஜல்லி போட்டு கான்கிரீட் போடணும் அதுக்கு மேலே தாறு போடணுன்றது ரூல் இருக்கு அதை முறையா யாரும் செய்யறதில்லை இதெல்லாம் வந்து எங்க ஏஐ பார்க்கணும் இந்த மாதிரி நிறைய வேலைகளை பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான வேலை தான் இருக்குது யாரும் எதுவும் பண்ண முடியல அதே பாத்தீங்கன்னா இன்னொன்னு நான் போன மாசம் மண்டல கூட்டத்தில் கூட பேசுங்க அதாவது பிஜிஆர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் சொல்லுவோம் இப்போ எது வந்தாலும் இந்த ஆட்சியில் என்ன சொல்றாங்க எது வந்தாலும் கம்ப்ளைண்ட் போடுங்க உடனடியே பண்ணுவாங்க உடனடியே பண்ணுவாங்கன்னு சொல்லி சில நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பொதுமக்களும் போடுறாங்க நிறைய பேர் போடுறாங்க பொதுமக்களுக்கு சொல்ல சொல்லத்னா அவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அவங்க கம்ப்ளைண்ட் போட்டா இது நடவடிக்கை எடுப்பாங்க மாதாவர மன்னர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஒரு ஒருத்தரும் ஒரு வேலை செய்யல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் ஒரு கம்ப்ளைண்ட் கூட க்ளோஸ் பண்ணதே கிடையாது அந்த கம்ப்ளைண்ட் என்ன பண்ணணும் அந்த அந்த சட்டத்துக்கு மாதிரி அதை செஞ்சிருக்காங்களா எடுத்துட்டு போடணும் இது வரைக்கும் அதை பண்றதே கிடையாது ஒரு முறை ரெண்டு முறை பண்ணிட்டு அவங்களே அந்த ஆன்லைன் கம்பெனியிட்ட க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க அப்புறம் எதுக்கு கார்பரேஷன் அப்புறம் எதுக்கு ஒர்க்கர் அப்புறம் எதுக்கு ஏஇ ஸ்கொயரு அப்புறம் ஜோனல் ஆபீசர் இந்த மாதிரி பல துறைகள் இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கார்பரேஷன்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு துறை இருக்கு போலீஸ் துறையோடு சேர்த்து பன்னெண்டு துறை இருக்கு பன்னெண்டு துறையுமே இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்காம அப்புறம் எதுக்கு நான் கார்பரேஷன்ல ஒரு மீட்டிங் நடத்துனீங்க அந்த காரணத்துக்காக தான் நேற்று எழுந்து வெளியே வந்தேன் எழுந்து வெளியே வந்ததுக்கும் எந்த ஒரு எஃபெக்டுமே இல்லை எஃபெக்ட்னா நான் வந்து எழுந்து வெளியே வர மாதிரி தெரிஞ்சுதான் நம்ம இப்போ யாராவது ரிப்போர்ட்டர் கூப்பிட்டு அங்கேயே நான் சொல்லியிருப்பேன் நான் இந்த மாதிரி இங்கே இந்த மாதிரி நடக்குது நான் வெளியே வந்தேன் ஆனால் என்னோடய போய் நானும் வெளியே வந்துட்டு நான் மாட்டில் வந்துட்டேன் அப்போ இந்த நான் சொன்ன குறைகளெல்லாம் நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும் என் ஊரில் இருக்கிற மக்களுக்கு நான் நல்லது செய்யணும்னா இங்கே தான் போய் கேட்க முடியும் இவங்க தான் செய்யணும் இது செய்யலைன்னா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும் இதெல்லாம் விட கேவலங்க நேற்று ஜோனல் ஆஃபீஸரே வரல ஜோனல் ஆஃபீஸர் இல்லாமலே ஒரு மண்டல கூட்டம் நடக்குது இது எங்க நடக்கும் இந்த மாதிரி எல்லாம் வேலை நாள் மாத்தி வைங்க மாத்தி வச்சி கூப்பிடுங்க கவுன்சில கூப்பிடுங்க அவங்களுடைய கோரிக்கைகள் சொல்லிட்டோம் சோ சொன்னால்தாங்க எங்களுக்கு தெரியும் அத அதை விட்டுட்டு எதுவுமே இல்லாம இந்த மாதிரி நடத்துனா என்ன இதெல்லாம் அப்ப ஏதோ ஒன்று கார் நாங்களும் ஒரு கூட்டம் நடத்தணும் நாங்களும் இத பண்ணோம் நாங்களும் அதை